Madurai திருநகர் பக்கத்தில் உள்ள ஜோசப் நகர் பேக் சைடு உள்ள ஆதிசிவன் நகரில் வந்து இந்த வீடு சேலுக்கு இருக்குது. ரெண்டே கால் சென்ட்டு இடம், இருபத்தஞ்சடி road, D T C P approval, two B H K house. கிழக்க பார்த்த வீடு, கிழக்க பார்த்த வீடு. பெட்ரூம், கிச்சன், போர், எஸ்எஸ் ஹேண்ட்ரைவில் வந்துடும் படியில். மேலே ஒரு பெட்ரூம், கோப்பை இப்படி வரும், கிழக்கே மேற்கையும். டைல்ஸ் ஒட்டியாச்சு. பால்கனி ஏரியா, கூலிங் டைல் போட்டிருக்கோம்.
ஆதிசிவன் கோவில், சிவன் கோயில். இது வந்து திருநகர், ஜோசப் நகர்மாங்க. அது பக்கத்தில் உள்ள இடம் தான் இந்த ஆதிசிவன் நகர் ஒன்பதாவது தெரு. வீடு வந்து ரெடி டு ஆக்குபையில் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ஒர்க் முடிஞ்சிடும். இந்த பக்கம் வந்து முக்கால் அடி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் முக்கால் அடி இருக்குது. அந்த முக்கால் அடி இருக்குல்ல, அந்த இடம் இருக்குது. பின்னாடி ஒரு ஒரு அடி இருக்குது. அந்த வீடும் ஒரு ஒரு அடி விட்ருக்காங்க. நம்மளுக்கு ஒரு ஒரு அடி இருக்குது. அது அவங்களுக்கு யூசேஜ் இல்லை. எனக்கா வெளில அடிக்கணும் வைக்கணும்னா ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டி கேட் எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டாக. மேலே ஒரு இரநூறு சதுரடி வரும். மொத்தத்தில் கீழே மேலேயும் சேர்த்து எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி வரும். ரெண்டே கால் cent. D T C P approval, plan approval எல்லாம் இருக்குது. லோன் அக்சஸும் பண்ணலாம். எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி தரலாம். இது நாற்பத்தி மூணு லட்ச ரூபா வரும் இந்த வீடு. டிஸ்கிரிப்ஷன் என்னோடய நம்பர் இருக்கும், வேணும்னா கூப்பிடுங்க. டேரெக்டாக வீடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்டீரியர் ஒர்க் எல்லாமே இருக்குது, பண்ணுவோம். அந்த எட்ஜு ஃபுல்லாக சிமெண்ட் போல் வச்சிருந்தோன்னே. ம் இது எல்லாமே லெகரண்டு எம்சிபி.
என்னடா பண்ணுற?
ஒட்டகம் போடுறேன் சார்.
சரி, சுற்றி எல்லாமே வீடு தான் இருக்குது. நாற்பத்தி மூணு லட்ச ரூபா வீடு, ரெண்டே கால் சென்ட்டு. சுற்றி எல்லாம் வீடு தான் இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தான், மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. ஃப்ளாட்டு வந்து தெற்க இருக்குது, வீடு வந்து கிழக்க பார்த்துருக்கு. மேலே டேங்க், மேலே ஒரு டேங்க் வச்சுருக்குறோம். ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு இருபது அடி சம்திங் வரும். உள்நீளம் வந்து நமக்கு ஒரு முப்பது அடி சம்திங் இருக்கும். ரோடு நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டுங்கும் போது அதில் நமக்கு பாதி வரும். ரெண்டே கால் சென்ட்டில் வந்து உங்களுக்கு two B H K duplex house கிழக்க பார்த்து இருக்குது. இன்னும் நமக்கு ஃப்ரண்ட்டில் பட்டியெல்லாம் பார்ப்போம். டெக்ஸ்சர் பட்டி, பெயிண்டிங் எல்லாமே இருக்குது. உள்ளே இன்டீரியர் ஃபால் சீலிங் எல்லாமே பண்ணுவோம். ஹாலில் ஃபால் சீலிங் வந்துடும். பெட்ரூமில் ஃபுல்லாமே இன்டீரியர் ஒர்க் பண்ணிடுவோம். கிச்சனில் மாடுலர் கிச்சன் வந்துடும். ஃப்ரண்ட்டில் கேட்டு, முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, பின்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, மேலே ஒரு சேஃப்டி கேட்டு, மூணு சேஃப்டி கேட்டு போட்டுருவோம். கம்ப்ளீட்டாக வந்துடும். லோனும் பண்ணலாம். ஹெச்டிஎஃப்சினா ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா பின்னாடி ஒரு வீடு நான் கொடுத்துருக்குறேன், ஹெச்டிஎஃப்சியில் தான் நான் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி இது ஹெச்டிஎஃப்சி போனால் வித்தின் டென் டேஸில் எல்லாமே முடிஞ்சிடும். வீடை பற்றி டீட்டெயிலு இல்லை வீடு வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நம்மளுடைய வீடு, இது ஓன் வீடு தான், நம்ம பில்டர். ஸோ நம்மளுடைய இது தான். டேரெக்டாக நீங்கள் என்கிட்ட ரேட் பேசிக்கலாம். செப்டிக் டேங்கை முன்னாடி நம்ம போட்டிருக்கிறோம். செப்டிக் டேங்க் இருக்குது. ஓவர் ஃப்ளோ உரை, நம்ம வேஸ்ட் வாட்டருக்கு வந்து உரம் வந்து போட்டிருக்கிறோம். ஒன்று போட்டிருக்கோம், இன்னும் இன்னும் ஒரு உரை போடுவோம். கார்ப்பரேஷன் அந்த வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. பஞ்சாயத்து நம்ம கார்ப்பரேஷன் உள்ள வாட்டர் கனெக்ஷன் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கும் கொடுத்துருக்குறாங்க. இபி வந்து த்ரீ ஃபேஸ் லைன் வரைக்கும் இருக்குது. நமக்கு த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது.